ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக ரவா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு ரவையை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சரி. அரைச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை, 2 ஏலக்காய் போட்டு பொடிச்சுக்கோங்க. 1/4 teaspoon baking soda, teaspoon baking powder, 1/4 cup வாசனை இல்லாத எண்ணெய், ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஊறட்டும். பேட்டர் நம்ம எந்த பவுலில் ஊற்ற போகிறோமோ அந்த பவுலில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக கோதுமை மாவும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கலந்து வச்சுருக்கிற மாவை எடுத்து ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் குக்கரை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. கலந்து வச்சுருக்கிற மாவை தூக்கி இந்த ஸ்டாண்டில் வச்சுருங்க. குக்கர் மூடி போட்டு கேஸ்கட் விசில் இல்லாமல் 40 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. 40 நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கர் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்படி குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், இதில் ஒட்டலை, நல்லா வெந்திருக்கு. ஆறிடுச்சு, பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு. கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணோம், நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா கேக் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.